வணக்கம் மக்களே, இன்று நாம் காண இருப்பது சுப காரியங்களின் போது வலதுகாலை எடுத்து வரச் சொல்வது ஏன் என்பதை பற்றித்தான் நாம் பார்க்க போகின்றோம். பெரும்பாலும் நமது பெரியோர்கள் எந்த ஒரு விஷயம் என்றாலும் வலது கையையோ வலது காலையோ முன்வைத்து பயன்படுத்த சொல்வார்கள். அது எதற்கு தெரியுமா? நமது ஞான நூல்களும் நமக்கு முன்னோடிகளான பெரியோர்களும் அனுபவபூர்வமாக உணர்ந்து பல நல்ல வழிகாட்டுதலை நாம் சிறப்பாக வாழ்வதற்காக நமக்கு கூறியுள்ளார்கள். அவற்றை கடைபிடித்து நடந்தால் நமது வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். உணவு உட்கொள்ள வலதுகரம் பயன்படுகின்றது. கொடை வழங்க வலதுகை முந்துகின்றது. பிறருக்கு உதவி செய்ய வலதுகரத்தை தான் நீட்டுகின்றோம். மனைவியையும் வலதுகரத்தால் தான் ஏற்றுக்கொள்ளுகின்றோம். அறத்தை செயல்படுத்தும் வேளையில் மனைவியை வலது பக்கம் அமரச் செய்கின்றோம். வில்லில் தொடுத்த அம்பை வலதுகரம்தான் இயக்குகின்றது. கடவுளுக்கு வலக்கரத்தால் தான் பணிவிடைகளை செய்கின்றோம். வரவேற்பிலும் பிறருக்கு டாட்டா சொல்லி அனுப்பி வைப்பதிலும் வலதுகரம்தான் செயல்படுகின்றது. இப்படி செயல்பாடுகளில் இயல்பாகவே வலதுகரம் முந்திக் கொள்ளும். இயற்கைக்கு மாறாக இடக்கையை பயன்படுத்துபவர்களும் உண்டு. அது விதிவிலக்கு. மூளையின் உத்தரவை இடது கை முந்திக் கொண்டு செயல்படுத்த பிறகு அதுவே பழக்கமாகி நிலைத்து விட்டு நிலைத்து விடுகின்றது. கால்களது செயல்பாடு கைகளைப் போல் அல்ல. வலதுகாலும் இடதுகாலும் இணைந்துதான் நடக்க வேண்டும். இல்லையெனில் நடை கோணலாகிவிடும். அது அதுபோலவே நல்ல காரியங்களில் முதல் அடி எடுத்து வைப்பது வலது காலாக இருக்க வேண்டும் என்று சாஸ்திரம் கூறுகின்றது. ஏன் தெரியுமா? பல முன்னேற்றங்களுக்கு வலது கையை பயன்படுத்திய அனுபவம் நமக்கு இருப்பதால் முதலில் வலது காலை எடுத்து வைப்பது முன்னேற்றத்திற்கு உதவும் என்று மனம் நம் மனம் நம்ப வேண்டும் என்பதற்காக அப்படி செய்கின்றார்கள். ஒரு விஷயம் முன்னேற்றத்திற்காக என்று சொன்னால் நாம் பழக்கமாக்கிக் கொண்டால் நமக்கு நல்லதுதானே. மேலும் உடலின் இரு கூறுகளில் இடது கூரை விட வலது கூறு பலம் பொருந்தியது என்று வேதம் கூறுகின்றது. வலது கூறுகளுக்கு வேதம் பெருமை அளிக்கின்றது. எனவே புதுமனை புகுவிழா போன்ற நிகழ்வுகளில் முதலில் நுழைய வேண்டியது காலாக இருப்பதால் வலது காலை எடுத்து வைத்து நுழைய வேண்டும் என்று பரிந்துரைக்கின்றது தர்மசாஸ்திரம். அதையே நம் பெரியவர்கள் பின்பற்றி வாழ்ந்தார்கள். நமக்கும் அப்படியே வழிகாட்டியுள்ளார்கள். நாமும் கண்மூடித்தனமாக இல்லாமல் அறிவார்ந்து ஆராய்ந்து அதையே பின்பற்றுவோம். ஓகே மக்களே, மீண்டும் இது போன்ற புதிய செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.